பாய்சன் கிடைச்சாலே பாயாசம் மாதிரி குடிப்பேன். பாயாசமே கிடைச்சிருக்கு, சும்மா விடுவேனா?
நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் அவரோட தலைமை தளபதி சாட்டை வலைவழியை நடத்துற மாமா பயலுக்கும் இடையில ஒரு பெரிய பூகம்பம் வெடிச்சிருக்கு.
So sad.
இது என்ன பிரச்சனை? யார் யாரை ஏமாத்துறாங்க? இல்லைன்னா இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரை ஏமாத்துறானுங்களா? அவனுங்க பாஸ் சொல்றதை கேட்டு எதுவும் அவனுங்களோட நடிப்பு திறமையை காட்டுறானுங்களா? இல்ல உண்மையாவே சண்டை தான் நடக்குதா? இத பத்தி தான் அலசி ஆராய்ஞ்சு கொஞ்சம் சிரிச்சு யோசிச்சு பேச போறேன்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
முதல்ல இந்த seeman சாட்டை இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, இத ஒரு ட்ரெய்லர் மாதிரி பார்ப்போம்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி தமிழ் தேசியம் பேசி மேடையில நாடகங்களை போட்டு அவர் எடுக்கலாம்னு வச்சிருந்த படங்களோட மிச்ச டயலாக்குகளை மேடை போட்டு பேசி ஈழத்து ஆமை கதைகள், அரிசி கப்பல் கதைகள், அண்டா அண்டாவா சோறு தின்ன கதைகள், துப்பாக்கி சூட்டு பயிற்சி கதைகள், மேதகு தலைவர் பிரபாகரனுடன் தங்கியிருந்து பிரபாகரனுக்கே அறிவுரைகளை வழங்கிய கதைகள், வழங்கிய போட்டோஷாப் கதைகள், இப்படின்னு பழைய கிழவி திண்ணையில உட்கார்ந்து கதை சொல்ற மாதிரி கதை சொல்லி மக்களோட காதுகளை கதற விடுறவர் தான் நம்ம ஆக்ரோஷமான ஆக்ரோஷ நாயகன் அண்டாவட்டு seeman.
எங்க கிட்டே நீ திமிரா பேசுறியா? எனக்கு வர கோவத்துக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
அவனை கொல்றேன்னு நம்ம ஆட்களை கொண்டு போல் இருக்கு.
seeman அண்ணனுக்கு saattai duraimurugan மேல கோபம் ஏற்கனவே இருக்குங்க.
டேய், கிளி மாதிரி அழுடா.
கிளி மாதிரியா
அழுடா.
இவர் ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் மேடையிலே கட்சியோட கொள்கைகளை மட்டும் பேசாம மத்த எல்லா கட்சிகளையும் பத்தி ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில அனைவர் முன்னாலேயும் பேசக்கூடிய ஒரு திறமை படைத்த யூடியூபர் saattai duraimurugan.
ஏதாவது இந்த முண்ட வெண்ட கலப்ப rajinikanth தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் விட்டு கொண்டிருந்தா இந்த நிலைமை இருக்காதா உங்க ஆத்தா? உம்மாவா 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 சங்க அறுத்து போட்டுருவோம். சங்க என்ன மராட்டிய மண்ணில் பிழைச்ச பரதேசி நாயி, கர்நாடகாவில் பிறந்த நாயி தமிழ்நாட்டில் வந்துகிட்டு ஒரு தமிழனை கைது செய்யணும், கட்சியை தடை பண்ணணும். மொத்த சங்க போடுவோம், மொத்த சங்க போடுவோம்.
ஒருபோதும் தனி மனித தாக்கல் ஈடுபட்டு
இவர் வந்து தினமும் வீடியோ போட்டு அரசியல், சமூகம், சினிமா, நித்யானந்தா சாமியார், மணல் மாஃபியா வைகுண்டராஜன் அப்படின்னு வீடியோ போட்டு யூடியூபையே வந்து கதற விடுவாரு. எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு மக்களுக்கு ஞானம் பொழிகிறவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்தான் saattai duraimurugan, அண்ணன் saattai duraimurugan.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
அவர் வந்து விற்கவும் முடியாம கக்கவும் முடியாம திருடனுக்கு தேள் கொட்டினா பொத்திட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு நாள் பொத்திட்டு இருந்து பார்த்தாரு.
இவங்களை பார்த்து சொல்ற, நீ என்ன ஏமாத்தலன்னு. இந்த டிஜிட்டல் இந்தியா தினம் என்ன ஏமாத்தலான்னு பாக்குறியா?
ஆனா இப்போ அவர் கோபப்பட வேண்டிய முக்கியமான ஒரு தருணம் ஏற்பட்டிருக்கு, வந்திருக்கு, ஒரு சூழ்நிலை உருவாகிறது.
நிறுத்துங்கண்ணே. எதுக்கு இந்த போட்டு அடிக்கிறீங்க? பாவம் என்ன செஞ்சாரு?
அடிக்காம பின்ன தடை விட சொல்றியா அவன் செஞ்சிருக்கிற வேலைக்கு?
இருங்கண்ணே.
அது என்ன அப்படிங்கறத போகிற போக்குல பின்னாடி சொல்றேன். முதல்ல இந்த ட்வீட் சண்டையை பத்தி பார்க்கலாம்.
ஏன் குருமா பண்ண?
மாப்பிள ஆனது ஆயிப்போச்சு.
இப்போ அடிக்கிற அடியில நீதான் ஆயி போற.
போஸ்ட் பாருங்க. முதல்ல seeman இப்படி ஒரு அறிவிப்பை நேத்து நைட்டு வெளியிட்டாருங்க. இதை பார்த்ததும் தம்பிகள் எல்லாம் துடிதுடிச்சு போயிட்டாங்க.
ஓ, கடை எதிர்பார்க்குது.
கொஞ்ச நேரத்துல நம்ம saattai duraimurugan அவரோட எக்ஸ் பக்கத்துல, அதாவது ட்விட்டர் பக்கத்துல அவரோட ப்ரொஃபைல் பிக்சரை மாத்துறாரு. அதுக்கப்புறமா கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிறத மொழியால் இனத்தால் தமிழன் யூடியூபர் கண்டென்ட் கிரியேட்டர்னு மாத்துறாரு. இத பார்த்ததும் தம்பிகள் எல்லாம் ஒரு நிமிஷத்துல விட விடத்து போயிடுறாங்க.
மாமா, இந்த பல்பு பாத்தீங்களா? எரியிற வரைக்கும் என்ன மவுசா இருந்துச்சுன்னு பீஸ் போட்ட உடனே குப்பத்தொட்டில போட்டாங்க. இதே மாதிரிதான் மாமா மனுஷனுடைய வாழ்க்கை.
அப்புறம் தான் அந்த கொடூரமான சம்பவம் நடக்குது. கொடூரமா என்னப்பா பயங்காமிக்கிற அப்படிங்கிறீங்களா? உண்மைதாங்க, உண்மையத்தான் சொல்றேன். சீமானோட இந்த அறிப்புல சீமானோட இந்த அறிவிப்புல கோபமான மாமா பையன் ஒரு பிட்டு போட்டிருக்கான்.
ஒண்ணு இந்த வீட்டுல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
அது என்னன்னு பாருங்க, பாருங்க, நீங்களே பாருங்க. ஆள விடுறா.
இருனே தன்மையா கேப்போம். டேய், என்னடா பிரச்சனை?
ஏழ்ரை. உன் பேர் என்ன?
ஏழ்ரை.
நீ என்ன அவனுக்கு வக்காலத்தா?
நம்ம பையன் தானே.
உன்னையோட பெரிய ஏழ்ரையா இருக்கான் அவன்.
அது எப்படிங்க என்ற வாயால சொல்லுவேன். ஆள விடுறா, ஆள விடுறா. ஒரே செகண்ட்ல சொடுக்கு போடுறதுக்குள்ள seeman நாரடிச்சுட்டு தான் சாட்டேன்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்ன வேணும். உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல புத்திக்குள்ள என்ன மணி அடிச்சதோ என்ன கன்றாவி நடந்ததோ தெரியல, அதை அழிச்சு விட்டு கையெடுத்து கும்பிடுற மாதிரி ஒரு வணக்கத்தை போட்டு உனக்கு இத்தனை நாள் முட்டு கொடுத்ததெல்லாம் போதும்ங்கிற விதத்துல இப்படி ஒரு போஸ்டர் போட்டு வச்சிருக்கான்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
இத பார்த்த தம்பிகள் எல்லாம் விழுந்து விழுந்து அழுகுறானுங்க. இதை பார்த்த நெட்டிசன்கள் எல்லாம் போட்டு பொல பொல பொழக்கிறானுங்க சீமானையும் சாட்ட துரைமுருகனையும்.
டாக்டர் தம்பி, காலம் போன கடைசியில் நல்லது நடக்குன்னு உங்களுக்கு பால் கோவெல்லாம் கொண்டு வந்து தம்பி, உங்க வாழ்க்கை இப்படி பாலா போச்சு தம்பி, பாலா போச்சு.
அதாவது இவன் தான் என் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர். ஆனா இவன் நடத்துற யூடியூப் சேனல் எங்க கட்சிக்குள்ளது கிடையாது. இதே மாதிரி தாங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடியும் எனக்கும் அவனுக்கும் தொடர்பு கிடையாது, அவனை நான் ஊரை விட்டு தள்ளி வைக்கிறேன், கட்சியை விட்டு தள்ளி வைக்கிறேன் அப்படின்னாரு.
அவன் செஞ்ச தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிச்சு ஆகணும். இன்னையில இருந்து இந்த ஊரை விட்டு பதினெட்டு வருஷம் அவனை தள்ளி வைக்கிறேன்.
இப்ப மறுபடியும் அதே டிராமா. உம்
எப்ப பார்த்தாலும் எனக்கு தடங்களாவே இருந்துகிட்டு இருக்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேச
இன்னும் ரெண்டு போடுங்க நாட்டாம. இவன் எப்பயுமே இப்படிதான். உங்க முன்னேற்றத்துல கம்பு வெட்டி போடுறதே இவனுக்கு வேலையா போச்சு.
seeman அண்ணாச்சி பார்த்து அவனை பகச்சிக்காதீங்க, சாட்டை ஒரு மாதிரிப்பட்ட ஆளாங்க. ஏற்கனவே திருச்சி சூர்யா கூட சேர்ந்து உங்களோட ஆடியோ வீடியோக்களை வெளியில இறக்கி விட்டதே அவன் தான்.
இல்ல சார், நீ வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பு ரொம்ப த்ரில்லிங் இருக்க சார்.
ஏ முட்டை அண்ணே தில்மேனியா.
மீதி இருக்கிற ஆடியோ வீடியோக்களையும் பலான படங்களையும் இறக்கி விட்டான்னா கட்சி சரிஞ்சு போவோம்.
ஐயோ, நான் வசமா மாட்டிக்கிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அம்மா, ஐயோ, ஏண்டி குத்துக்கலாட்டு நிக்கிற? ஏதாவது யோசனை சொல்லேண்டி.
பயப்படாதியா, ஒண்ணு செய்யலாமா? நம்ம ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு ஓடிடலாமா?
இவன் அண்ணனோடு இருக்கும்போது பல ஆடியோ வீடியோ ஏதாவது பதிவு பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஏன்னா இவன் கேரக்டரே அப்படி.
அன்னைக்காச்சும் கன்ஃபியூஷன்ல கிடையாது. இப்ப கன்ஃபார்மா உன்னை பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுவேன். ஆமா, கொளுத்தி கொலை பண்ணிடுவேன் உன்னை இன்னைக்கு.
என்ன கொளுத்திடுவே நீ? என்ன கொலை பண்ணிடுவே நீ?
நைட்டோட நைட்டு ஆள் வச்சு கண்ணகடமா வெட்டி கழுகு போட்டு. என்ன யாரவன் செல்போனை மூஞ்சிக்கு நேர காட்டி காட்டி என்னமோ பண்றான்.
என்ன கொலை பண்ணி.
அப்புறம் நீங்க கட்சி அவன்கிட்ட கொடுத்துக்கிட்டு மறுபடியும் வைகுண்டராஜன் வீட்டுக்கு தான் போகணும். எதுக்கா எதுக்கா? காசு வாங்க, காசு வாங்க. மலையை கடத்துறவன், மண்ணை கடத்துறவன், இவனுகிட்ட எல்லாம் ஒரு பயத்தை காமிச்சு ஒரு போராட்டத்தை போட்டு காசு வாங்குறது தானே நம்ம அண்ணாச்சியோட பொழப்பே. என்ன சாட்ட மாமா பையல, உனக்காவது அறிவு வேண்டாமோ? அண்ணனுக்கு படி அளக்கிற எசமானையே எதிர்த்து நீ வீடியோ போட்டா அப்புறம் நொன்ன உன்னை வச்சு கொஞ்சிட்டா இருப்பான்.
இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
காசு வாங்கிட்டு முரட்டு சாமியார் நித்தி வீடியோ போடுறதோட ஸ்டாப் பண்ணி இருந்தா இப்போ வைகுண்டராஜனை சமாளிக்க நீயும் உங்க அண்ணன் ஜீமானும் சேர்ந்து இப்படி ஒரு நாடகத்தை எங்க கிட்ட போட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குமா?
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
ஆமாங்க, இவ்வளவு நேரம் அவனுக்கு டிராமாவை நம்புற மாதிரியே பேசினேன். இனி டே பிராடுகளா, உங்க நாடகம் தெரிஞ்சு போச்சுடா, உங்க நாடகம் தெரிஞ்சு போச்சு. இங்க எல்லா பையனும் என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்கன்னா, சீமானும் சாட்டையும் உண்மையாவே சண்டை போட்டுட்டானுங்க அப்படின்னு. ஆனா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு போச்சு சாமி, நீயும் ஒரு பிராடு, அவனும் ஒரு பிராடு, ரெண்டு பிராடும் சேர்ந்து வைகுண்டராஜனை ஏமாத்தலாம் ராஜா, ஆனா நம்மளை ஏமாத்த முடியாது. அது ஒண்ணும் இல்லைங்க, வைகுண்டராஜன் கிட்ட இருந்து வர்ற பணம் கட்டாயி போச்சு, அவ்வளவுதான். ஊரடிச்சு உரையில போடுறவன் அவன், அவன் வயித்தை கிழிச்சு பொறுக்கி திங்கிறவன் இவன், இந்த எச்ச பையன் சீமான். மங்காத்தால வர்ற அஜித் அர்ஜுன் மாதிரி இந்த பிராடு பையனுக்கு போடுற எச்ச நாடகம் தான் இது. இல்லைன்னா பத்து நாள் முன்னாடி வைகுண்டராஜனை மிரட்டுற மாதிரி சாட்டை ஏன் வீடியோ போடணும்? சீமான் சொல்லாம இந்த மாமா பையன் இப்படி ஒரு வீடியோ போடுவானா முதல்ல? இல்லை பிராடுகளா.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
நித்யானந்தா வீடியோ போட்டது கூட நம்ம மண்டையை குழப்புறதுக்கு தான். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நித்தி வீடியோ போட்டது எங்க சாட்ட அண்ணன் போட்டது சீமானுக்கு பிடிக்கல அப்படின்னு. ஆனா இந்த ரெண்டு வீடியோவும் போட்டதே இந்த அறிவாளி மாதிரி நடிக்கிற இந்த ரெண்டு கோமாளிகளும் சேர்ந்துதான்.
மூணு வேளை சோத்துக்காக மூன்றாம் பிறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
இந்த பொழப்புக்கு நீங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம் இல்லைன்னு சொல்ல வந்தேன். மக்களை இன்னும் எத்தனை நாளுக்கு தாண்டா முட்டாளாக்கிட்டு இருப்பீங்க? சீமானோட ஆபாச வீடியோல இருந்து மொத்த வீடியோவும் சாட்டை கையில இருக்கு. சாட்ட மாமா பையில சீமான் பகைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
கரெக்டா சொல்றானே.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வைகுண்டராஜனை மிரட்டி காசு புடுங்கிறதுக்காக போட்ட பக்கா பிளான் தான் இந்த நாடகமே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல.
ஓங்கி மிதிச்ச குறுக்கெலும்பு உடைஞ்சிரும்.
இவனுங்க மலையை காப்பாத்த போறோம்னு இடையில இடையில அந்த செட்டு கிட்ட எல்லாம் போட்டு போராட்டம் பண்ணுவாங்களே, அதுவே ஒரு செட்டப் தான். தொடர்ந்து இந்த மலையை உடைக்கிறத நிறுத்துறது வர எங்க போராட்டம் தொடரும் அப்படிம்பாங்க. பின்னால காசை வாங்கிக்கிட்டு பொத்திட்டு ஓடி போயிருவாங்க.
ரொம்ப வாடுறானே.
அப்புறம் அந்த ஊர்ல உள்ள மக்கள் போராட்டம் போராட்டம் பண்றதுக்கு கூப்பிட்டா கூட நீர் எவரும் நாக்கு தள்ளுவே, நமக்கு வேற டியூட்டி இருக்குதுன்னு போயிருவாங்க. போக மாட்டானுங்க அந்த போராட்டத்துக்கு. வைகுண்டராஜன் தாது மணல் கொள்ளை அப்படின்னு சாட்டையில ஒரு வீடியோ போட்டிருக்கான். ஆனா அந்த வீடியோ லிங்க் யூடியூப தவிர வேற எந்த தளத்திலயும் வரல. இந்த பேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இப்படி எதுலயுமே நம்ம மஞ்சப்பொடி மாமா பைய பகிரலையே. இந்த வீடியோவை குறிப்பிட்டு பகிராம ஏன் விட்ட? எல்லா வீடியோவையும் பகிர்வல்லப்பா, இந்த ஒரு வீடியோவையும் நீ ஏன் பகிரல?
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
சொல்லு. இவங்களுக்கு இது ஒரு பொழப்பு. உங்களுக்கு பணம் வரலன்னா இப்படி யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோவை போட்டு மிரட்டல் விடுவாங்க. மிரட்டி பணம் வாங்கின பிறகு அதே வீடியோவை உடனே பிரைவேட் பண்ணிடுவாங்க. செம்ம டெக்னிக் இல்ல. இப்போ வைகுண்டராஜன் கொடுத்த குடுப்புல இந்த ரெண்டு ஃப்ராட் பயல்களுக்கும் அவரை சமாளிக்கிறதுக்கு வழி தெரியல. அதனால இவனுங்க போடுற பக்கா டிராமா தான் இது.
மரியாதை
உனக்கு என்னடா மரியாதை?
இவரு சாட்டைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவாரா? அவரு ஆள விடுறா.
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா இவன் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
தம்பிங்க அதை நம்பிட்டு அண்ணா இரண்டு பேரும் பிரிந்து விடாதீர்கள் அண்ணா, தமிழ் தேசியத்தை நொட்டுறதுக்கு உங்க ரெண்டு பேரையும் விட்டா ஆட்கள் இல்லை அண்ணா அப்படின்னு அழுவானுங்களாம். என்னடா நாடகம் இது, என்னடா பேர பிள்ளைகளா இப்படி பண்றீங்களா? seeman சொல்லாம சாட்டா இப்படி ஒரு வீடியோ போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. seeman குடியிருக்கக்கூடிய வீட்டுக்கு வாடகை கொடுக்கறது இவர் தான், நம்ம மணல் மாஃபியா தான். அது ஏற்கனவே சவுக்கு சங்கரே சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் இவன் எங்க பிடிக்கிறான்?
நீ வீடியோ போடுறது போல போடு, நான் உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிடுறேன், அப்புறம் நாய் பிஸ்கட் வாங்குறது உனக்கும் கொஞ்சம் பிச்சு தந்துடுறேன். இதுதான் இவர்களுக்குள்ள டீலிங். இவர்கள் நடத்திய பக்கா நாடகம் தான் இது. இந்த வீடியோவை பாருங்க.
சின்னம்மா என்று அதிமுக அழைக்கப்பட்ட சசிகலா அவர்கள் தான் வைகுண்டராஜனோடு இந்த டீலிங்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல ஜெயலலிதா அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் ஒரு முரண்பாடு ஏற்படுது. சசிகலா ஜெயலலிதா அவர்களை விட்டு விலகி டி நகர்ல ஒரு வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் நேரடியா இது போன்ற முதலாளிகளை அணுகுறாங்க. ஆனா அந்த நேரத்துல வைகுண்டராஜனுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்குமான டேம் சரியில்லாம போகுது. அந்த நேரம் பார்த்து ஆசிஸ் குமார் ஒரு மூணு லாரியை பிடிக்கிறாரு. குருவி உட்கார பணம் வர விழுந்த கதையா ஏற்கனவே வைகுண்டராஜனுக்கும் ஜெயலலிதாவுக்கு ஒரு முரண் ஏற்பட ஆசிஸ் குமார் வண்டியை பிடிக்க இதுதான் சாக்கு அப்படின்னு என்ன பண்றாங்க, தன் ஆட்சிக்கும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது. குமாருடைய அறிக்கை மூணு அந்த மூணு லாரியை பிடிச்சு ரிமாண்ட் பண்ணிடுறாரு. அத அதனால என்ன பண்றாங்க, எதிர்கட்சியின் அழுத்தம் காரணமாக மொத்தமா டிரான்ஸ்போர்ட்டுக்கான அனுமதியை தமிழ்நாடு அரசு மறுக்குது.
சாட்டை என்ன சொல்றான்னா, வைகுண்டராஜன் சசிகலா ஜெயலலிதா மூணு பேருக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறான். ஆனா சசிகலாவோட முன்னாள் உதவியாளர் தேவா இப்ப யார் கூட இருக்காரு தெரியுமா? இல்ல என்னங்க நாடகம் காட்டுறீங்க?
கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய் அறுத்து
இல்ல சாட்டை உங்க அண்ணன் உன்னைய பெரிய பிரச்சனை எல்லாம் வரும்போது இந்த பணம் முதலைகள் கிட்ட மாட்டி விட்டுட்டு அவன் எஸ்கேப் ஆயிருவான், அவனுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, அவன் என்ன வேணா பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு நழுவிடுவான், கடைசியில இல்லாம நீ தான் லேயணும் பாத்துக்க. seeman ஒரு தொடரடிக்கு பையன் அப்படிங்கறத இதை வச்சே தெரிஞ்சுக்க. அவனால தைரியமா யார்கிட்டையும் நேரடியா பேச முடியாது. உன்னை பின்னால வச்சுட்டு அவன் எஸ்கேப் ஆயிருவான். ஆதுமணல் கொள்ளைக்கு ஆதாரம் கேட்டா உன்னால நிச்சயமா கொடுக்க முடியாது. கடைசியில இந்த ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல, அவங்களா தான் போய் போராடிட்டாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி கையை விரிச்சிருவான். நீ தான் மாட்டுல, பார்த்து பக்குவமா நடந்துக்கங்க கோபால்.
யோ யோ யோ, ஏன் உனக்கு இவ்வளவு சந்தேகம்?
புத்தியுள்ள பிள்ளை பிழைச்சிக்கும், நீயா அறிவை யூஸ் பண்ணி தப்பிச்சுக்க. இல்லைன்னா இன்னும் மீதி ஆடியோக்கள் வீடியோக்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்கல, அந்த அவருக்கு அண்ணனுக்கு ஆபாச வீடியோக்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ணி விடு, அந்த நாசமா போகட்டும், கட்சியை நீ தூக்கிக்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரு டீலிங் போடுவோம்.
நிஜமாவா?
அம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
சீமானுக்கு நாம் தமிழர் கட்சியை வாங்கி கொடுத்த குருமூர்த்தி என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
பாருங்க, ஆறு பர்சன்ட் ஓட்டு பதினாறு பர்சன்ட் ஓட்டாச்சு ஈரோட்டில். அதை பல பேர் நோட்டீஸ் பண்ணல.
ஒரு பை எலெக்ஷன் கணக்கு வேற இல்ல, யாரும் நிக்கல, பெரிய கட்சிகள் நிக்கல.
பெரியாரை எதிர்த்து பேசினாரு இல்லையா? தமிழ்நாட்டுல பெரியாரை எதிர்த்து கடுமையாக பேசி இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண் தான் என்று கூறி சார், நீ அதை தான் நீங்க மீடியா சொல்லுவீங்க.
டெபாசிட் இழந்தார்.
எப்படி ஜிங்சாக் அடிக்கிறார் இந்த குருமூர்த்தி, எப்படிப்பட்ட ஓலாக்கள்.
அவங்க ஆறுல இருந்து பதினாறு பர்சன்ட் ஓட்டா உயர்ந்ததை சொல்லுவீங்களோ? அது பெரிய வெற்றி அவருக்கு. அவருக்கு ஒரு சித்தாந்தம் அவர் உருவாக்கி இருக்கிறார். தமிழ்நாட்டிலேயே ஒரு இன்னோவேட்டிவ் சித்தாந்தம், இதுவரைக்கும் யாரும் செய்ய முடியாத ஒரு காரியம். அதனால அவருக்கு ஒரு தனி இடம் இருக்கிறது தமிழக அரசியல்ல.
இல்லை குட்டி குஞ்சானுங்களா, இவனுக்கு பண்ற அரசியல் சங்கிகளை சந்தோஷப்படுத்துது அப்படின்னா இவனுக்கு பண்ற அரசியல் யாருக்கான அரசியல் அப்படிங்கறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க தெரிஞ்சுங்கப்பா தெரிஞ்சுக்கங்கப்பா. ஐயா சீமான் அவர்களே, உங்களை விட அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ், உங்க கட்சியை விட அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ், ஃபேன்ஸ்களை எல்லாம் saattai duraimurugan வைத்திருக்கிறார். அதனால் அவரை கட் செய்து விட்டால் உங்கள் கட்சியில் அதன் பிறகு ஆள் இருக்காது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் நீங்கள் நடத்தும் நாடகங்களை மக்களின் வெளிச்சத்திற்கு கொண்டு வர அடுத்த வீடியோவில் தயாராகி வருகிறேன். நன்றி.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.